Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்பவே டேஸ்டியான பாயசம் எப்படி செய்யலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பசங்களுக்கு ஸ்கூல் கூட லீவ் விட்டுட்டாங்க. இப்போ இவர் டக்குன்னு ஒரு பத்தே நிமிஷத்தில் நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். நாளைக்கே அட்சய திருதி, அதுக்கு நம்ம நெய்வேத்தியத்துக்கும் இந்த பாயசம் வந்து ரெடி பண்ணலாம். ஒரு அரை லிட்டர் பால் எடுத்து நல்லா சுண்டை காய்ச்சணும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஒரு அடிகனமான பாத்திரத்தில் கொஞ்சமாக நெய் சேர்த்துருக்குறேன். நெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து நட்ஸ் எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கணும். நான் இன்றைக்கி முந்திரி, திராட்சை, பாதாம், பிஸ்தான்னு எல்லாமே நான் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் இன்னும் வெள்ளரி விதை இது மாதிரி நிறைய நட்ஸ் சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் சிம்மில் வச்சு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர்றது அளவுக்கு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. நல்ல ஒரு வாசம் வரும். அந்த அளவுக்கு வறுத்துட்டு ஒரு வேறு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இப்போ அதே நெய்யிலேயே பார்த்திங்க அப்படின்னா தேவையான அளவுக்கு நான் வந்து சேமியா சேர்த்துருக்குறேன். இது ஆல்ரெடி வறுத்த சேமியா தான். நம்ம நெய்யில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வந்து கலந்து விட்டு வறுத்தோம் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நெய் சேர்த்துட்டு நான் வந்து வறுத்தெடுக்கிறேன். இது நீங்கள் வந்து தண்ணி ஊற்றி கூட வேக வைக்கலாம். ஆனால் நம்ம பால் சேர்த்து செய்யும் போது பார்த்திங்க அப்படின்னா நல்லா க்ரீமியாக இருக்கும் பாயசம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பசங்க பார்த்திங்க அப்படின்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம வந்து அரை லிட்டர் அளவுக்கு பால் காய்ச்சி வச்சுருந்தேன் இல்லையா, அதில் இப்போ வந்து முக்கால்வாசி நான் வந்து சேர்த்துருக்குறேன். இடையில கொஞ்சம் சேர்த்துப்போம். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாலு நாலு ஏலக்காயை தட்டி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துருக்குறேன். கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்துருக்குறேன். குங்குமப்பூ சேர்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு லைட்டாக ஒரு கலர் கிடைக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது ஒரு பத்து நிமிஷத்துக்கு சிம்மில் வச்சு குக் பண்ணுங்கள். இது நல்லா இருந்தால் பால் கூட வெந்து வரும்போது நல்ல ஒரு வாசனையும் இருக்கும். இப்போ ஓரளவுக்கு வெந்து வந்துட்டு இப்போ ஒரு கிண்ணம் அளவுக்கு நான் வந்து ஜீனி சேர்த்துருக்குறேன். ஜீனி சேர்த்துட்டு நான் மில்க் மைடும் சேர்க்குறேன். நீங்கள் ஜீனி மட்டுமே கூட சேர்த்தும் செய்யலாம். ஜீனிலாம் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வந்து குக் ஆனதுக்கு அப்புறமா நான் ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா நெய்யில் அந்த முந்திரி திராட்சை நட்ஸ் எல்லாத்தையும் நான் இப்போ சேர்த்துருக்குறேன். நமக்கு ரொம்பவே டேஸ்டியான பாயசம் வந்து ரெடி ஆகிட்டு டக்குன்னு செஞ்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வைஸ் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இடையில நான் பாக்கி பாலையும் சேர்த்துருந்தேன், அதை காட்ட மறந்துட்டேன். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அட்சய திருதிக்கு இதை கூட நீங்கள் நெய்வேத்தியமாக படைக்கலாம். நம்ம சேனலில் நிறையா வீடியோஸ் இருக்குது, செக் பண்ணி பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.